கோவையில் நடைபெற்ற தேசிய அளவிலான சிலம்பாட்ட போட்டியில் தமிழகம் உட்பட பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான வீரர் வீராங்கனைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். சிலம்பம் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா சார்பாக தேசிய அளவிலான சிலம்பாட்ட போட்டிகள் கோவை டான் போஸ்கோ பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் Tamilnadu, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரி போன்ற பல்வேறு மாநிலங்களில் இருந்து சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிலம்பாட்ட வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். குறிப்பாக அதிகமான வீராங்கனைகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் ஒற்றை கம்பு வீச்சு, இரட்டை கம்பு, சித்திரை சிலம்பம், வாள் வீச்சு, சிலம்பு சண்டை, அலங்கார வரிசை, குத்து வரிசை, மான் கொம்பு, வேல் கம்பு போன்ற பல்வேறு பிரிவுகளில் பனிரண்டு தமிழ் பாரம்பரிய கலைகளை உள்ளடக்கிய பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டிகளில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் சிலம்பத்தை லாவகமாக சுழற்றி சக போட்டியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் அசத்தினர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு சிலம்பம் அசோசியேஷன் ஆஃப் இந்தியாவால் பதிவு செய்யப்பட்ட சான்றிதழ்களும் வெற்றி கோப்பைகளும் ரொக்க பரிசுகளும் வழங்கப்பட்டன. மேலும் இந்த போட்டியில் வெற்றி பெற்று முதலிடம் பெறும் சிலம்பாட்ட வீரர் வீராங்கனைகள் தெற்காசியா மற்றும் ஆசிய சிலம்பாட்ட போட்டிகளில் பங்கு பெறவும் வாய்ப்புகள் வழங்கப்படும் என போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
செக் பண்றவங்க போய் பண்ணிக்கலாம். இன்க்ளூடிங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே போய்க்கலாம்.
ஸோ திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் மாஸ்டர்ஸ் உங்க கேர்ள்ஸ் எல்லாம் கொஞ்சம் உள்ள அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் மாஸ்டர்ஸ் உங்க கேர்ள்ஸ்.
Tiruvallur district masters twelve thirteen fourteen years girls எல்லாம் கொஞ்சம் உள்ள அனுப்புங்க. அவங்க பவுட் ஓடிட்டு இருக்காங்க, அவங்கள காணோம்.
Sir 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 sir
திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு கேர்ள்ஸ் இல்லைங்க.
sir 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 இங்கே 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 சார், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. Okay okay sir.
அனைவர் அனைவருக்கும் வணக்கம். Tamilnadu Silambam committee, Silambam association of India இணைந்து நடத்தும் ஃபிஃப்த்து ஐந்தாவது தேசிய அளவிலான சிலம்ப போட்டி கோயம்புத்தூர் வைத்து டான் போஸ்கோ கல்லூரியில் வைத்து நடைபெற நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் அஹ், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து கலந்து கொண்டு சீரும் சிறப்புமாக விளையாடி தங்க பதக்கங்கள், வெள்ளி பதக்கங்கள், சில்வர் பதக்கங்களை அஹ், வென்று கொண்டிருக்கிறார்கள். இது இந்த போட்டியில் மா- மாநிலங்கள் பல மாநிலங்கள் அஹ், கலந்து கொண்டன. கலந்து கொண்டு போட்டியை நன்கு சிறப்பித்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த போட்டி சிலம்ப போட்டி Tamilnadu கவர்மெண்ட்டு வந்து இதில் ஸ்போர்ட்ஸ் கோட்டா அங்கீகார அங்கீகாரம் பண்ணி கொடுத்ததுனால இந்த த சிலம்பக்கலை, தமது பாரம்பரிய கலை சிலம்பக்கலையானது அஹ், Tamilnadu டில் வெளி மாநிலங்களிலும் நல்ல பேரும் புகழுமாக சிறப்பித்து வருகின்றன என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சிலம்பம் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா, அதுக்கு தலைவர் அன்சாரி முகமது சார் அவர் அவர் எங்களுடைய பிரசிடென்ட். அதுக்கப்புறம் general secretary, Silambam association of general secretary doctor Thiyagu Nagarajan அவர்கள் தலைமையில் தான் வந்து இந்த ஃபிஃப்த் நேஷனல் சாம்பியன்ஷிப் போட்டி சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த போட்டிக்கு முழு ஒத்துழைப்புகளும் எங்கள் அவங்களுக்கு வந்து அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் ரெஃப்ரீஸ்களும் அனைத்து ஒத்துழைப்பு கொடுத்து இந்த போட்டியை நல்ல சீரும் சிறப்புமாக நடத்தி.